Personally Badani sir is very good person. நான் இந்த கோச்னால கிடையாது, நான் நிறையா முன்னாடியிலேருந்து எனக்கு நல்லாவே தெரியும் அவரை. ஏன்னா டிஎன்பியிலேருந்து ரொம்ப நல்லா பழக்கம். ஸோ தமிழ்நாடு நிறையா வாட்டி நான் அவர் மீட் பண்ணியிருக்கேன். ஸோ அவர் வந்து ஜென்யூனாக எதாக இருந்தாலும் ஆனஸ்ட்டாக உண்மையாக நேராக நேராக சொல்லிடுவார், எதாக இருந்தாலும் தப்போ ரைட்டோ. அவர்கிட்ட பிடிச்ச விஷயம் நிறைய மோட்டிவேட் பண்ணுவார். ஒரு விஷயம் பசங்களுக்கு இப்போ எக்ஸாம்பிள் வந்து நான் வந்து ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா அது ஏன் வரல, எதுக்காக வரல அப்படின்னு சொல்லி அதுக்காக ஒர்க் பண்ணுவார். ஸோ நல்லா எஃபர்ட் போடுவார், எல்லாருக்கூடயும் மிங்கிள் ஆவார் ஈஸியாக, எல்லார்கிட்டேயும் ரொம்ப சகஜமாக பழகுவார். தப்புனா தப்புன்னு கரெக்டாக ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக சொல்கிறக்கூடிய ஆள். ஸோ ரொம்பவே பிடிக்கும் எனக்கு அவரை. இன் டேர்ம் not coaching, நான் அதை ஒரு பர்சனாக எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ டிஎன்பிஎல் டைமில் என்னோடய ஊருக்கெலாம் வந்திருக்காரு, வீட்டுக்கு வந்திருக்காரு. ஸோ என்னோடய கிரவுண்ட் இனாகரேஷனுக்குலாம் வந்திருக்காரு. ஸோ பர்சனலி ரொம்ப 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 பிடிக்கும் எனக்கு அவரை.